இப்போ ஒவ்வொருத்தவங்களுமே இது படிச்சிருப்பாங்க இல்லையா? சில பேர் வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் தேவைக்காக படிச்சிருப்பாங்க, சில பேர் வந்து ஒரு பொதுவான விஷயங்களுக்காக படிச்சிருப்பாங்க. எந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இதுல ஆன்சர் இருக்கு?
எல்லா சப்ஜெக்டும் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்ன, கேள்விகள் நியாயமாக இருக்கணும், அது உங்களுடைய முயற்சிகளை சேர்ந்ததாக இருக்கணும், நீங்கள் அதை ஆரிஜினேட் பண்ணணும். சாப்டர் 2 வந்து ரிசப்டிவ். ரிசப்டிவ்னா என்ன சொல்லும்? Be receptive like mother earth, like mother.
இப்போ ஐஜிங் வந்து ஒரு பர்சனாலிட்டியா நம்ம வந்து இமேஜின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இவருக்கும் அந்த கிங்க்கும் சம்மந்தம் இருக்கா?
பர்சனாலிட்டின்னா அது வந்து ஒரு உணர்தல். உணர்தல் எனக்கு குறிப்பாக இமேஜ், மனுஷங்களுக்கு என்னென்னா ஃபார்ம் அண்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ இது வந்து நிறைய பேரோட கைகளுக்கு வந்து போயிருக்கு இந்த மாதிரி சில்க் பேம்பு அப்படி இருக்கும்போது இப்போ ஒவ்வொருத்தவங்களுமே இது படிச்சிருப்பாங்க இல்லையா? சில பேர் வந்து அவங்களோட இண்டிவிஜுவல் தேவைக்காக படிச்சிருப்பாங்க, சில பேர் வந்து ஒரு பொதுவான விஷயங்களுக்காக படிச்சிருப்பாங்க. எந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இதுல ஆன்சர் இருக்கு?
எல்லா சப்ஜெக்டும் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்ன, கேள்விகள் நியாயமாக இருக்கணும், அது உங்களுடைய முயற்சிகளை சேர்ந்ததாக இருக்கணும், நீங்கள் அதை ஆரிஜினேட் பண்ணணும். ரெண்டாவது, I Ching does not recognise character reading. பொதுவாக நான் என்னுடைய அனுபவத்தையே சொல்கிறேன். 17 அப்படின்ற ஒரு பஸ்ஸு போகும், 17E. அது எங்கன்னா அந்த ஜெமினி ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, அந்த ரோடு, ஆர்காட் ரோடில். அதில் ரொம்ப வருஷம் முன்னாடி நான் போயின்னு இருக்கேன். கையில் I Ching book இருக்குது. முன்னாடி ஒரு ஜோடி உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏதோ கொஞ்சம் க்ளோஸாக உட்காந்து ஏதோ பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தோணுது, என்னடா அது பஸ்ஸில் சின்ன பசங்க அப்படின்னு. I Ching எனக்கு சொல்லுது, in your being right do not get injured. உடனே நான் உணர்ந்து நான் ஐ வித்ட்ரூ. அது அவங்க இஷ்டம், எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, நீ எதுக்கு அறிவுரை சொல்ல போகிற, நீ உன்னை பார்த்துக்கோ அப்படின்னு. ஏன்னா I Ching is interested in my welfare, என்னை அடிக்கக்கூடாது யாரும் அப்படி.
இப்போ நீங்க அந்த நேரத்துல வந்து இப்போ அந்த இன்சிடென்ட் நினைச்சிட்டு நீங்க வந்து ஓபன் பண்ணி படிச்சிருப்பீங்களா எப்படி சார் அது?
சும்மாவே சும்மாவே அது சில நேரங்களில் அது கூட தேவையில்லை, அது கூட தேவையில்லை.
ஓகே.
அதுக்கும் ஒரு விஷயம் நடந்தது. ஒரு பேங்க்கில் வேலை செய்கிற பையன் சொல்கிறாரு, சார் கிளைண்ட் ஃபைல்ஸ் எல்லாம் சைனாக்கு போயிடும் போல இருக்கு சார், பயமாக இருக்குது அப்படின்னு. நான் சொன்னேன், ஒரே நிமிஷம் இருடா. அப்போ நான் எங்கேயும் எதுவும் கிடையாது, நான் எங்கேயோ ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன். நான் ஒரு நிமிஷம் ஃபோன் அப்படியே வச்சுட்டு இப்படி தரையை பார்த்தேன். பார்த்துட்டு அவனுக்கு சொன்னேன், கொஞ்சம் ஃபைல்ஸ் தான் போகும், கிளைண்ட் போக மாட்டாங்க. நான் எப்படி சொன்னேன்னு விளக்குறேன். 2 நாள் ஆச்சு, அந்த பையன் கன்ஃபார்ம் பண்ணார், ஃபைல்ஸ் கொஞ்சமாக ஹாங்காங்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க சார், கிளைண்ட் கண்டினியூஸ். ஸோ எங்களுக்கு வேலையில் பயம் இல்லை. அந்த பையன்கிட்ட நான் பார்க்கும்போது அவன் கேள்வி கேட்ட உடனே தரையை பார்த்தபோது ஒரு ஒத்தை எறும்பு இப்படி போச்சு, அதனுடைய வாயில் ஒரு சின்ன அரிசி இருந்தது.
ஸோ இவங்களுடைய வேலை பூவா எல்லாம் வந்து அந்த அரிசி ஒத்த எறும்பு வந்து ஒரு சின்ன சைஸில் ஸ்மால்.
ஓகே, அப்போ நீங்க இப்போ சொல்றது பார்த்தா இப்போ எல்லாராலையுமே இப்போ நார்மலா ஒருத்தவங்க அதை பாக்குறாங்க அப்படின்னா எல்லாராலையுமே இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் வந்து சொல்ல முடியாது.
தெரியாது.
யா, ஸோ அந்த விஸ்டம் உங்களுக்கு எங்க எப்படி சார் கிடைச்சு?
அது உணர்த்துதலில் வித்தியாசங்கள் ஏற்படும். அவங்க அந்த பாதையில் போயிட்டே இருக்கணும், பாதையில் போய் நிற்கணும். அந்த மாதிரி அந்த சிந்தனைகள் இருக்கணும். அது போக மனசை வந்து எம்டியாக வச்சுக்கணும். என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கப்பில் ஏற்கனவே டீ இருக்குன்னா அதுக்கு மேலே நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஊற்ற முடியாது. என்ன சொல்லுவாங்க, எம்டினஸ். மனசை எம்டியாக வச்சுக்கணும்.
Ready to receive.
Be correct, right word, and see the action of your hands going towards you. இப்படி தன்னை நோக்கி இழுத்துக்கிறது. அப்போ அதுதான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கான குணம். அது இருந்தால் தான் படிக்க முடியும். ஜென்னில் அதுதான் சொல்லுவாங்க, you can't pour tea in a cup already filled. So receptivity இருக்கணும். இதுதான் சாப்டர் நம்பர் 2ன்னு இதில் எழுதியிருக்கோம். இந்த புக்கில் 64 சாப்டர் இருக்கும். அதில் நிறைய சாப்டர், ஒரு ஒரு சாப்டருக்கும் ஒரு ஒரு ஹெட்டிங். அதில் சாப்டர் 2 வந்து ரிசப்டிவ். ரிசப்டிவ்னா என்ன சொல்லும்? Be receptive like mother earth, like mother. ரிசப்டிவ்னு சொன்னால் மதர்னு சொல்லுவாங்க. அந்த குணம் எப்பயும் பூமாதேவி எவ்வளவு நம்ம கஷ்டம் கொடுத்தாலும் பொறுத்துக்குது, பொறுத்துக்கு அந்த குணம் இருக்குது. அது. ஸோ அது போக நம்ம இதை பல விதமான சாதாரண உபயோகங்களுக்கு பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் படிப்பு, என் பையனை இந்த ஸ்கூலில் போடலாமா? ஒரு உரமாக என்கிட்ட கேட்டாங்க, என் பொண்ணுக்கு இங்கே டிசி வாங்கி தேனியில் சேர்க்கலான் இருக்கேன் சார். ரெண்டு, வெளிநாட்டில் படிக்க வைக்கலாமா? ஒரு அம்மா நம்ம ஊர்லேருந்து போனவங்க சிட்னியில் அவங்க மகன் வந்து காலேஜில் படிச்சிருந்தார். ரெண்டாவது வருஷத்தை முடிஞ்ச உடனே இனிமேல் நான் காலேஜ் போக மாட்டேன்ட்டார். அந்த அம்மா ஃபோன் பண்ணி அழுதாங்க. இது நடந்து 11 வருஷம் ஆச்சு. நான் சொன்னேன், அழாதம்மா, நாளைக்கு ஃபோன் பண்ணு. அந்த பையனுக்காக கேட்டபோது சொல்லுது, mind willing body not cooperating. என்னமோ ஒரு லெத்தார்ஜியோ, ஒரு இயலாமையோ, ஒரு அன்வில்லிங்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த அம்மாக்கிட்ட அடுத்த நாள் மண்டே என்கிட்ட பேசினேன். நான் சொன்னேன், எல்கேஜி உன் பையனை சேர்க்கும்போது என்ன பண்ணால் கை பிடிச்சி கூட்டின்னு போவேன், அந்த மாதிரி உன் பையனை திங்கக்கிழமை காலேஜில் கை பிடிச்சி கொண்டு போய் விடு. மிரக்கல். இந்த மாதிரி அதை அப்படியே ஒபீடியண்ட்டாக ஃபாலோ பண்ணி பையனை கொண்டு போய் காலேஜில் விட்டுட்டு வரா. பையன் மீதி இருந்த வருஷ காலேஜ் படித்து முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டான். இல்லைன்னா இங்கேருந்து சொத்தை விற்றுட்டு கடன் வாங்கி போயிட்டு படிப்பு கெட்டு போச்சுன்னா என்ன?
So it is answer for everything இல்லை?
படிப்பு என்ன கோர்ஸ் படிக்கலாம்? கவுன்சிலிங்கில் உட்காந்து, uncle I am thinking of doing, இல்லை எனக்கு அந்த என்ன சொல்லுவாங்க சிவிலாக இந்த சாஃப்ட்வேரா அப்படின்னு அந்த பொண்ணு என்ன சொன்ன, நீ சிவில் படுறி அப்படின்னு. அவள் காலை க்ளோஸ் பண்ணு. அவள் சிவில் படிச்சுட்டு இப்போ அமெரிக்காவில் எங்கேயோ ஒரு ரோட் கம்பெனியில் வேலை பண்ணுறான். படிப்பு, சொத்துக்கள் வாங்குறது, இந்த சொத்து வாங்கலாமா, இன்னாரோடைய ஒரு வியாபார கூட்டு வச்சுக்கலாமா, பார்ட்னர்ஷிப், ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணலாமா அப்படி ரொம்ப முக்கியமான இது. ஜாயிண்ட் வெஞ்சர்னால் பல கோடி ரூபாய் இன்வால்வ்டு. இது ஒரு கேஸ் ஸ்டடி இருக்குது. அதில் என்னென்னா, அந்த மேனேஜிங் டைரக்டர் நான் எங்கேயோ ஒரு புக் ஷாப்பில் எங்கேயோ பார்த்து பேசும்போது ஏதோ ஒரு கொஞ்சம் பேசியிருக்கோம் நாங்கள். அப்போது அவர் காதில் நான் ஜேவி அப்படிங்கிற வார்த்தையை பற்றி சொல்லியிருக்கேன். அது ஞாபகம் வந்து ஒரு 5 வருஷம் கழித்து அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, மைக்கா மைன்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ஜப்பானுக்கு. ஜப்பான்லேருந்து பையர் சொல்கிறாரு, நம்ம ரொம்ப நாளாக பிஸ்னஸில் இருக்கோம், அதனால் பார்ட்னர்ஷிப் ஜேவி வைக்கலாம். இப்போ அந்த பையன் என்னை தேடின்னு வந்து எழுதி வைக்கிறார், the Japanese are proposing a joint venture with us, is it beneficial to us? We are working with a Japanese partner, we want to know if having a formal JV is beneficial. இதுதான் அவருடைய கேள்வி. அவர் கேள்விக்கு வந்த பதில் வந்து, your fine cloth will end up in tatters. அதாவது இப்போ போட்டுன்னு இருக்கிறவனுடைய நல்ல உடை கிழிஞ்சு போயிடும். அந்த லைன் ஒரே ஒரு இடத்துல தான் வரும். இந்த இப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கேட்ட கேள்வி பணம் வியாபாரம் சம்மந்தப்பட்டது, வந்த பதில் அதனால் அவன் ஏற்படுற நட்டம். Fine clothes end up in tatters until the end of the day, be on guard. ஜாக்கிரதையாக இருக்கும். அவன் ஏதாவது சொல்லி மயக்கி உன்னை கையெழுத்து போட வச்சிருவான். கேள்வி பாருங்கள், கேள்விக்கும் அதுக்கும் படித்து வந்த பதிலுக்கும் அவ்வளோ பொருத்தம் இருக்கும். Very good. அது போக ப்ராப்பர்ட்டி வாங்குறது. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு வரார், வந்துட்டார். அவர் இப்படி உட்காந்துருக்கான் அவங்க வீட்டில். சார் நான் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு வந்திருக்கேன், அதை பற்றி எனக்கு ஒப்பீனியன் வேணும். சரி நீ எழுதி கொடுத்து பேப்பர் கொடுத்துட்றேன், எழுது. அப்போ தான் மனசு தெளிவாகும். இல்லைன்னா முன்ன சொல்லி பின்ன சொல்லி மாற்றிடாது. எழுதி கொடுத்தேன், அதை வச்சுட்டேன். ஐச்சிங்கில் கேட்டால் சொல்லுது, சவுத் வெஸ்ட் is favourable. அதாவது இதெல்லாம் வாஸ்து அதெல்லாம் இதில் கவர் ஆகிடும். South west is favourable direction. ஆனால் அந்த ப்ராப்பர்ட்டியை ஐச்சிங் ரிஜெக்ட் பண்ணது. ஏன் அப்படின்னா, அவர் வந்து அவர் வீட்டுக்கு அந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் புச்சரி ஷாப், ஃபிஷ் மார்க்கெட், பெரிய மார்க்கெட், ஒரே சத்தம். இவர் வந்து மெடிக்கல் டாக்டர். டாக்டருக்கு பெஞ்ச் கார்லேயே போனால் கூட இவ்வளவும் கடந்து போகணும் டெய்லி. நான் என்ன சொன்னேன்னா, property is good, location is bad, therefore I don't approve of this property.
So இது எதுக்குன்னா, நம்ம எடுக்கிற முடிவு நமக்கே நல்லதுன்னு தெரிஞ்சிருந்தாலும் அதையும் கடந்து ஏதோ ஒன்று இருக்குது அங்கே. அதை நம்ம வந்து இக்னோர் பண்ணியிருப்போம், இல்லை தெரிஞ்சிக்காமல் இருந்திருப்போம், இல்லை தெரிஞ்சு அசட்டையாக இருந்திருப்போம். அதையும் கணக்கில் எடுத்துன்னு பதில் சொல்லணும். I think என்ன அர்த்தம்னா, நம்மை பெற்ற தாய் தந்தை, அதுக்கு மேலே இருக்க வேண்டியது கடவுள். அந்த அளவுக்கு அருளும் கருணையும் கண்டிப்பும் இருக்கும். கண்டிப்பு இருக்கும். இது ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம். It is the young innocent child seeking my wisdom. I am not going after him. எனக்கு அந்த பொடியனோட பின்னாடி போக வேண்டாம். முதல் முறை மரியாதையோடு கேட்டால், பயபக்தியாக கேட்டால் நல்ல பதில் சொல்லு. கேள்வியை மாற்றி கோண கேள்வி கேட்டால் வார்த்தை ஜாலத்தால் ஜெயிக்க பார்த்தா, மனுஷங்களுடைய குணம் அது, வார்த்தையை ஜாலம் காட்டி ஜெயிக்க பார்க்குறது. அப்போது நான் உனக்கு சரியான பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு எழுதியிருக்கும். அதில் அந்த பர்சனாலிட்டி ஆஃப் ஐச்சிங் வந்து உங்களால் மீட் பண்ண முடியும். நான் கிளாஸ் நடத்தும் போது சொல்வேன், we are I Ching is meeting you personally.
Okay sir, அப்போ நீங்க ஸ்டார்டிங்ல இப்போ சொன்ன மாதிரி அந்த கிங் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது வந்து ஒரு டோட்டல் மேல இருக்கிற அந்த சிம்பிள் வச்சு கண்டுபிடிச்சார்ல. ஸோ அவருக்கும் இப்போ ஐஜிங் வந்து ஒரு பர்சனாலிட்டியா நம்ம வந்து இமேஜின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. இவருக்கும் அந்த கிங்க்கும் சம்மந்தம் இருக்கா?
பர்சனாலிட்டின்னா அது வந்து ஒரு உணர்தல். உணர்தல் எனக்கு குறிப்பாக இமேஜ். மனுஷங்களுக்கு என்னென்னா ஃபார்ம் அண்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷங்க ஃபார்மை ரொம்ப தேடின்னு இருக்காங்க, எல்லாத்துலேயும் இருக்க கண்டென்ட் வந்து மிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதனால தான் புதுசு டிசைன்லாம் எதுக்கு வருது? அது மனிதனுடைய பிறவி குணம். அதனால தான் புத்தா சொல்லியிருப்பார். அது ஒரு பர்டிகுலர் சூத்ரா, நான் அதெல்லாம் படிச்சிருக்கேன். அதுக்கு பேர் வந்து பிரஜ்ஞ பரமித ஹிருதய சூத்ரா. இங்கிலீஷில் சொல்லணும்னா ஹார்ட் சூத்ரா. அதில் சொல்லியிருக்கோம், சமே அசமே அசமாசமே, காலத்தினுடைய நேற்று இன்று நாளை அந்த மாதிரி. அது ஃபார்ம் அண்ட் கண்டென்ட். அதாவது சாரிபுத்ராவுக்கு புத்தா சொல்லுவார், Sariputra, form is content, content is form. Anyway, அது வந்து புரிஞ்சிக்க வேண்டியவங்களுக்கு அது புரியும். அது இதில் இருக்கும். அதில் it was the ignorant child who sought me. When the divination was first made, I spoke. To ask twice and thrice shows disrespect. When there is disrespect, I cannot reveal a favorable omen. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கோம், படிக்காதன்னு சொல்லும். Son making mistake of correcting the mistake of mother. இது எங்கே வரும்னா, அப்பா அம்மா வந்து மாமியார் மருமக சண்டை, பரம்பரையில் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வைத்தெரிச்சல், பொறாமை, அதனால் செய்கிற தப்புகள், அதெல்லாம் வந்து இங்கே காட்டி கொடுக்கும். சாபங்கள், பிழைகள், ஒருத்தர் மேலே ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, வாஞ்சை, வெறுப்பு, அசூயை, அதெல்லாம் மனுஷங்களுடைய குணங்கள் அது இருக்கும். அதெல்லாம் காட்டி கொடுக்கும். இதில் என்ன சொல்ல பாருங்க, deal with the corruption caused by the mother, do not engage in divination. அப்படின்னா மூடிடு, இந்த மூஞ்ச வச்சு நீங்கள் படிக்காத. எப்போ அந்த தப்பை திருத்துறதுக்காக அது ஒரு வார்னிங். இதுக்கு ஒரு கேஸ் இருக்குது, சொல்கிறேன். பெரிய ஃப்ளைட்டு, இப்போ கொட்டார் ஏர்லைன் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் ஃப்ளைட்டெல்லாம். அதுலேருந்து பைலட் வராரு, காசை கொடுத்து காலை தொட்டு வணங்கிட்டு, sir I want to consult you. என்ன? அவர் என்னை பார்த்தது சனிக்கிழமை. என்ன அப்படின்னு? Sir I want to file a divorce against my wife. நான் சொன்னேன், அவசரப்படாத அவசரப்படாத, கேட்டால் பதில் இது வருது. ஸோ அவனை பார்த்து கேட்குறேன், உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் ஒய்ஃபுக்கும் ரிலேஷன்ஷிப்? சார், என் மனைவியை முதல் நாள்லேருந்தே எங்கள் அம்மா மருமகளை ஏற்றுக்கல. இங்கே என்ன சொல்லுன்னா, when there is a son he should correct the mistake of mother. இந்த அதுதான் லைன். ஸோ நான் சொன்னேன், அம்மா கிட்ட தாஜா பண்ணி கையில் காலில் விழுந்து எப்படியோ காக்கா பிடிச்சி கொஞ்சம் ஸ்மூத் ஆக்கிட்டு ரிலேஷன்ஷிப்பை அம்மாவை சரியாக அவங்க வேண்டியதெல்லாம் அமைச்சு கொடுத்து வீடு எடுத்து ஆள் வச்சு பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து சரியாக வச்சு அவங்க இண்டிபெண்ட் ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு உன் ஒய்ஃபை கூட்டின்னு போகணும். 3 நாள் தான் அவனுக்கு டைம். அங்கே 3 days before 3 days ஆஃப்டர்னு சொல்லுவோம். ஸோ நான் சொன்னேன், எப்போ ஊருக்கு போகிறேன்னு கேட்டேன். மண்டே போகிறேன்னு. உன் டிக்கெட்டை கேன்சல் பண்ணு, இருந்து சென்னையில் இந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்ணு. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை செட்டில் பண்ணி விட்டு தனியாக செட்டில் பண்ணிவிட்டு ஒய்ஃபை கூட்டின்னு போயிட்டான். Yes, 2 children. அடுத்த வரியில் சொல்லியிருக்கோம், son correcting mistake of father. அதுவும் இதில் வரும். அதுக்கும் இதே நபருக்கு தான். என்னடா அது ஒரே ஆளுக்கு எத்தனை கேஸ் வரும்னு. ஆனால் இந்த இடத்துல கேஸ் கொஞ்சம் வித்தியாசமானது. இவங்க அப்பா இருந்த காலத்தில் ஒரு பவரப்பட்டாணி யாருக்கோ எழுதி கொடுத்துட்டாரு. அப்பா இறந்து போயிடுறாரு. பவரப்பட்டாணி வச்சுருக்கவன் ரிவர்ஸ் பண்ணாமல் பணம் கேட்குறான். பெரிய சொத்து பணம் கேட்டு டிமாண்ட் பண்ணுறான். இவன் சொல்கிறான், நான் என்ன பண்ணுறது sir, how to get it back? புக்கில் சொல்லுது, son correcting mistake of father. நான் சொன்னேன், உன்னுடைய அட்வொகேட்டை பார்த்து ஃபைலை வாங்கி சீனியர் நல்ல குட் அட்வொகேட்டு கொடு. ஏன்னா அந்த ஏஜென்ட்டும் இப்போ உள்ளவங்களும் சரியாக இல்லை, they're having relationship to stop this transaction. அதனால தான் அவன் பணம் டிமாண்ட் பண்ணுறான். அதை பண்ணி பெரிய சொத்து கைக்கு வருது.